ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஆதிக்குட்டி பண்ணுற சேட்டையை.
<laughs>
நானும் கத்தாலக்காரனுமே இப்போ பெருமாநல்லூர் வாத்துக்கறி வாங்கலான்ட்டு போகலான்னு கிளம்புறோம். போகலாங்கிற வார்த்தைக்கு சொன்னோன்னே அவங்க அம்மாட்ட போக மாட்டேங்கிறான் பாரு.
வா சாமி.
இங்கே போகிறாரு நம்மளை விட்டு போட்டு அப்படின்ட்டு. ஏன்னா
ஆமாங்க.
அந்த போறேன் போல அந்த மாதிரிலாம் சொல்லிட்டோம்னா அவன் நம்ம யாரு அவங்க கிட்டயே தான் இருப்பான், வரமாட்டான்.
கண்டுபிடிச்சிட்டான் பாரு. ஆ பாரு புரிஞ்சுக்கிட்டு இங்கே போகிறாங்க நம்மளை விட்டு போட்டுன்ட்டு
ம். வந்துருமா. அப்ப எங்கேயும் போல இங்க
இப்படி கம்பல் பண்ணுங்காட்டி வரான் பாருங்க.
நீங்க குடுத்துட்டீங்க அப்படி, அதனால வந்துட்டேன்.
ம் ம்.
ம்.
அப்புறம் நான் ஒரு கமெண்ட் பண்ணுறாங்க, நம்ம சும்மா சும்மா வீட்டில் நடக்கிறத அப்படியே ஜாலியாக பேசிட்டு வீடியோ போடுறோம்ல, மக்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடணும்னு கேட்குறாங்க.
ம்.
இதுக்கு என்ன பதில் சொல்லிடுங்க.
ம். ஆ போடலாங்க.
ம்
என்ன மக்களுக்கு என்ன தேவைப்படுமோ கமெண்ட்ல சொல்லுங்க.
ம் ஆ ம் போடுறா நூறு பேர்த்துக்கு மேலே பார்க்க மாட்டேங்க எங்களுக்கு தெரியும்.
எப்படி போடுறோன்னு, அதையும் நாங்க போட்டுறோங்க வீடியோ. ம். ம்.
ஏன்னா நல்லது போட்டால் யார் பார்க்குறாங்க?
ஆமா. ஆ சண்ட.
நல்லபடியாக வீடியோ போட்டு ஏதாவது ஒரு நாட்டுக்கு நல்லது சொன்னால் நாங்களாம் எல்லாம் போட்டு பார்த்தேங்கங்க.
ம். ம். ம்.
நானெல்லாம் யூடியூப்பில் டிகிரி ஹோல்டரே ஆகிட்டேன் நான்.
ம்.
அந்த அளவுக்கு நாலு வருஷமாக எல்லாம் கற்றுக்கிட்டு தான் உட்காந்துட்டுருக்குறோம், சும்மா கிடையாது. சரிங்களா? சரி, அடுத்த வீடியோ வாத்துக்கறி வறுக்கிறது அண்ணன் சேனலில் வரும். எங்கள் வாத்தெல்லாம் பிடிக்கல, எங்கள் மூணு வாத்து இருக்குது.
ம்.
உங்களுக்கு தனியாக நாங்கள் ஒரு வாத்து வாங்கி இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம்.
ம்.
இது ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா அஞ்சு மாதமும் பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க. ம்.
இன்றைக்கி வந்து சரி சாப்பிடுவோம், வயிற்றுக்கு தான் நான் சாப்பிட்றோம். இரநூறுவா தான். ஏன்னா சரி, பாய்.
ஆமாங்க.